வணக்கம். சொத்தைப்பல் வலிக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒரு சகோதரர் கேட்டிருந்தார். சொத்தைப்பல் எதனால் உருவாகுதுன்னா, அசைவ உணவு, பால், பால் பொருட்கள், சாக்லேட்கள், குளிர்பானங்கள், சூரிய ஒளி பற்றாக்குறை, இதனால தான் சொத்தை பற்கள் ஏற்படுது. நம்மளுடைய பற்கள் வந்து நம்ம கருவில் நம்ம ஆறு வாரம், அதாவது நாற்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கும்போதே பற்களின் வளர்ச்சி தொடங்குது. மூன்று அல்லது நான்கு மாத கருவாக இருக்கும்போது இந்த பற்கள் வந்து பலப்படுத்தப்பட்டு அந்த பல் வந்து நம்மளோட ஈர்களை தாண்டி வெளியே வந்து வளர ஆரம்பிக்கிறது நம்ம பிறந்து எட்டிலிருந்து பன்னிரெண்டு மாதத்திற்குள். எனவே உடல், மன, பல் ஆரோக்கியத்திற்கு நமது உணவு மட்டுமல்லாது நம் பெற்றோர் மூதாதையர்களின் உணவும் ஆரோக்கியமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. நெருங்கிய உறவில் திருமணம் செஞ்சுக்க கூடாதுன்னு இதுக்கு தான் சொன்னாங்க. ஏழு தலைமுறைக்கு முன்னர் ரத்த பந்தத்தில் திருமண உறவு கூடாது அப்படின்னு சொன்னது இதனால தான். ஏன்னா இந்த மாதிரி திருமணங்கள் செய்யும்போது நோயும் வந்து நமக்கு பரம்பரை வியாதிகள் இரண்டு மடங்காக வர வாய்ப்புள்ளது. சரி, சொத்தை பற்கள் வந்துவிட்டது என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் எனது அனுபவத்தில் இருக்கிறத வந்து சொல்கிறேன். ஆரோக்கிய வீகன் உணவு மற்றும் இயற்கை உணவு சாப்பிட்டு வந்தோன்னா சொத்தை பற்கள் வழி எடுப்பதில்லை, சீழ் பிடிப்பதில்லை, ஆடுவதில்லை. பிரம்மச்சரியமும் கடைப்பிடித்தால் உள்ள பற்களை காப்பாற்றி கொள்ளலாம். நிறைய தேங்காய் உண்ண வேண்டும். பாலாகவோ துருவியாவோ துண்டுகளை வந்து நல்லா சூ பண்ணி நல்லா மென்று சாப்பிட்டாலோ நமக்கு வந்து பற்கள் ஆரோக்கியமாக இருக்கும். தேங்காயை வந்து எவ்வளோ அதிகமாக நம்ம உணவில் சேர்த்துக்க முடியுமோ அவ்வளோ அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுடைய பற்கள், உடல், மனம், ஆன்மா அனைத்துமே வந்து ஆரோக்கியம் அடையும். ப்ரஷ், வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி போன்ற ஏதாவது ஒரு மூலிகை குச்சியால் ஏதாவது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் மூலிகை பல்பொடியை வச்சு நம்ம நல்லா பல் தேய்ச்சிக்கலாம். பல் தேய்க்கும் போது முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளோட ஈறுகளை வந்து நம்மளோட விரல்களால், ஆள்காட்டி விரலால் நல்லா மசாஜ் பண்ணணும். இரவில் பல் தேய்க்கும் பழக்கம் உள்ளவர்கள் அதிகாலையில் வந்து வாய் கொப்பளித்தால் போதுமானது. இவ்வாறு அதிகாலையில் வாய் கொப்பளிக்கும் போது அந்த ஈறுகளை நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கணும். ஆயில் புல்லிங் பண்ணுறது, அதாவது எண்ணெய் கொப்பளித்தல் வந்து பல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இது குறித்து ஏற்கனவே நான் ஒரு காணொளி வெளியிட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன். பச்சையாக இயற்கை உணவு உண்ணும் விலங்குகள் எதுவும் பல் தேய்ப்பதில்லை என்ற சிந்தனையுடன் நமஸ்காரம்.